உங்கள் பேரில் நாலஞ்சு டிமேட் அக்கௌண்ட் இருக்கா? எல்லா ஷேர்ஸையும் ஆர்கனைஸ் பண்ணி ஒரே டிமேட்டை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் இந்த வீடியோ பாருங்க. ஒரு டிமேட்ல இருந்து இன்னொரு டிமேட்டுக்கு நீங்கள் ஸ்டாக்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு மொத்தம் நாலு வகை தான் இருக்குது. ஒன்று, Online Transfer. உங்களோட டிமேட் அக்கௌண்ட் வந்து சிடிஎஸ்எல்ல இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஈஸியஸ்ட் ஆப் லாகின் மூலியமாகவும், உங்களுடைய டிமேட் அக்கௌண்ட் வந்து என்எஸ்டிஎல்ல இருந்ததுன்னா ஸ்பீடி ஆப் மூலியமாகவும் நீங்கள் லாகின் பண்ணி உங்களோட ஷேர்ஸை வந்து ஆன்லைன் மூலியமாகவே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, டிஐஎஸ் ஸ்லிப். உங்கள் புரோக்கர்கிட்ட நீங்கள் ஒரு ரிக்வஸ்ட் ரைஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டிஐஎஸ் ஸ்லிப் வந்து உங்களுக்கு கொரியரில் மூலியமாக அனுப்புவாங்க. ஸோ டிஐஎஸ் ஸ்லிப்புங்கிறது டெலிவரி இன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்லிப். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிட்டு உங்களுடைய டார்கெட் டிபிஐடி எதுவோ அதனுடைய சிஎம்எல் காப்பி ப்ளஸ் உங்களோட பேன் அண்ட் ஆதார் இதை நாளையும் ஃபில் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா உங்களுடைய ரிக்வஸ்ட்டை வந்து அவங்க இனிஷியேட் பண்ணி அப்ரூவ் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால ட்ரான்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ஷேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வித்தின் அ வீக் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். மூணாவது, இடிஐஎஸ் ஸ்லிப். ஸோ இன்னைக்கு நிறைய புரோக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இடிஐஎஸ் ஸ்லிப் ஆஃப் ஆஃபர் பண்ணுறாங்க. லைக் டிஐஎஸ் ஸ்லிப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே வரும். நீங்கள் ஆன்லைனில் ஃபில் பண்ணி அதை ஓடிபி கொடுத்து அப்ரூவ் பண்ணீங்கன்னா அது மூலியமாவே இனிஷியேட் பண்ணி உங்கள் ஷேர்ஸ் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிற ஃபெசிலிட்டிஸ் இன்னைக்கு நிறைய புரோக்கர்ஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. நாலாவது option, account closure cum transfer form. நீங்கள் உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் சொல்லி ரிக்வஸ்ட் ரைஸ் பண்ணீங்கன்னா அக்கௌண்ட் க்ளோஷர் கம் ட்ரான்ஸ்ஃபர் ஃபார்ம்னு ஒன்று வந்து கொடுப்பாங்க. அதுலேயும் இதே ப்ரொசீஜர் தான். அந்த ஃபார்மை ஃபில் பண்ணிட்டு உங்களுடைய டார்கெட் டிபிஐடிக்கான சிஎம்எல் காப்பி வந்து நீங்கள் சப்மிட் பண்ணி ப்ளஸ் உங்களோட ப்ரூஃபோட சப்மிட் பண்ணீங்கன்னா வித்தின் அ வீக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி அந்த ஷேர்ஸை வந்து உங்களோட டார்கெட் டிபிஐடிக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ டிமேட் டு டிமேட் உங்கள் ஷேர்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா எங்கள் டீமை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறோம்.